ராசிக்கு அதாவது வருகிற ஒன்றாந்தேதி மே மாதம் ஒன்றாந்தேதி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எட்டில் இருந்து பாடாப்படுத்தின குரு ஒம்பது பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது எல்லா பாக்கியங்களும் கொண்டு வந்து சேர்க்கறது தான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு நல்ல யோகங்களை எல்லாம் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ ராசி வலுவடையுது. அடுத்தது தைரியஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அதனால் எந்த காரியம் செய்யணுன்னாலும் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அடுத்தது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அதுவும் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை இடங்களையும் பார்க்குறார். முதல்ல ராசியை பார்க்குறதே மிகப்பெரிய யோகம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரைக்கும் உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, கல்யாணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை, க.